Lord. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்கதரிசனம் என்கிற தேவனுடைய வார்த்தைக்கு நேரே உங்களை வரவேற்கிறோம். தீர்க்கதரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட தேவனுடைய சத்திய வார்த்தை மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். உன்னத பாட்டு 4வது அதிகாரம் 12வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். என் சகோதரியே, என் மணவாளியே, நீ அடைக்கப்பட்ட தோட்டமும் மறைவு கட்டப்பட்ட நீரூற்றும் முத்தரிக்கப்பட்ட கிணறுமாய் இருக்கிறாய். கர்த்தர் இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. நாம் வாசித்த இந்த வேத வசனத்தில் ஒரு தேவ பிள்ளையினுடைய பாதுகாப்பை குறித்து ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். நீங்களும் நானும் சர்வ வல்லவராலே பாதுகாக்கப்படுகிறோம். எந்த ஒரு மனுஷன் தேவன் என்னை பாதுகாக்கிறார் என்று ஒரு நம்பிக்கை இருக்கிறதோ அந்த மனுஷனுடைய வாழ்க்கையிலே சர்வ வல்லவராலே ஒரு பெரிய பாதுகாப்பை உணர முடியும். இந்த நாளுக்கு கர்த்தர் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தை, நீங்கள் முத்தரிக்கப்பட்ட கிணறாயிருக்கிறீர்கள். Praise the Lord. Amen. இந்த வசனத்தில் என்னை குறித்து, என்னுடைய வீட்டை குறித்து ஆண்டவர் அவருடைய பாதுகாப்பு வளையத்தை எழுதி வைத்திருக்கிறார். மறைவு கட்டப்பட்ட, முத்தரிக்கப்பட்ட ஸ்தோத்திரம். நீங்களும் நானும் முத்தரிக்கப்பட்ட கிணறாயிருக்கிறோம். ஆண்டவர் நம்மை முத்தரித்திருக்கிறார். சர்வ வல்லமை உள்ள தேவன் ஆண்டவர் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய வாழ்க்கையையும் சர்வ வல்லமை உள்ளவர் முத்தரித்திருக்கிறார். நமக்குள்ள ஒரு நம்பிக்கை வரட்டும். ஆண்டவர் என் குடும்பத்தை முத்தரித்திருக்கிறார். சீல்டு. அவர் முத்தரித்திருக்கிறார். என் பிள்ளைகளை முத்தரித்திருக்கிறார். என்னுடைய வாழ்க்கையை முத்தரித்திருக்கிறார். புதிய ஏற்பாட்டில் வாசிக்கிறோம், நீங்களும் நானும் பரிசுத்த ஆவியால் முத்தரிக்கப்படப்பட்டிருக்கிறோம். நம்முடைய இருதயத்தை ஆவியானவர் முத்தரித்திருக்கிறார் என்று வேதத்தில் வாசிக்க முடியும். இது எல்லாம் எதை காண்பிக்கிறது என்று சொன்னால், நீங்களும் நானும் சர்வ வல்லவராலே, அபிஷேகத்தினாலே, அவருடைய வல்லமையினாலே முத்தரிக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டிருக்கிறோம். நான் சொல்லுகிறேன், இந்த பாதுகாப்பை மீறி சத்துரு என்னுடைய வாழ்க்கையிலே கிரியை செய்ய முடியாது. ஆண்டவர் என்னையும் என் குடும்பத்தையும் எனக்கு உண்டான சகல காரியங்களையும் ஆவியானவரால் முத்தரித்து வைத்திருக்கிறபடியினால் என்னுடைய எதிர்காலத்தை, என்னுடைய தரிசனத்தை, என்னுடைய பிள்ளைகளை, நான் கையிட்டு செய்கிற வேலைகளை என்னுடைய எல்லா சூழ்நிலைகளை ஆண்டவர் ஆவியினால் முத்தரித்திருக்கிறபடியினால் நான் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுக்கு இந்த வார்த்தையை ஆண்டவர் தீர்க்கதரிசனமாய் சொல்லுகிறார். நீங்களும் உங்கள் குடும்பமும் அவரால் முத்தரிக்கப்பட்ட கிணறாய் இருக்கிறீர்கள். Praise God, hallelujah. உங்களுடைய வாழ்க்கை அவரால் முத்தரிக்கப்படப்பட்டிருக்கிறது. நமக்குள்ள ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை வரட்டும். எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும், எத்தனை போராட்டங்கள் வந்தாலும், எத்தனை சூழ்நிலைகள் எனக்கு சாதகம் இல்லாமல் வந்தாலும், நமக்குள் ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கட்டும். நான் சர்வ வல்லவரால் முத்தரிக்கப்படப்பட்டிருக்கிறேன். ஆண்டவர் என்னை முத்தரித்து வைத்திருக்கிறார். நான் சாதாரணமானவன் அல்ல, நான் முத்தரிக்கப்பட்ட கிணறாயிருக்கிறேன். என் பிள்ளைகள் சாதாரணமானவர்கள் அல்ல. என் பிள்ளைகளை ஆவியினால் கர்த்தர் முத்தரித்திருக்கிறார். என்னுடைய வீட்டை கர்த்தர் ஆவியினால் முத்தரித்திருக்கிறார். இந்த ஒரு நம்பிக்கையோடு இந்த நாட்களை துவங்க ஆரம்பியுங்கள். சத்துரு வரும் பொழுது, போராட்டங்கள் வரும் பொழுது, தேவ பிள்ளைகள் ஒரு நாளும் பயப்படாதீர்கள். தைரியமா சொல்லுங்க, ஏய் சத்துருவே, நான் தேவனால் முத்தரிக்கப்படப்பட்டவன். Praise God, hallelujah. என்னுடைய குடும்பத்தை ஒரு கிணற்றை முத்திரை போட்டது போல அவர் தம்முடைய ஆவியினால் முத்தரித்து வைத்திருக்கிறார். நான் சொல்லுகிறேன், என்னுடைய பாதுகாப்பு மிகவும் பெரியது. நான் சாதாரணமானவன் அல்ல. என்னுடைய பாதுகாப்பு மிகவும் பெரியது. எதிலே அவர் முத்தரிக்கிறார்? எதினால் அவர் முத்திரை போட்டார்? ஒன்று, அவர் என்னையும் எனக்குண்டான அனைத்தையும் வேலியடைத்து முத்திரை போடுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? யோபுவையும் அவன் வீட்டையும் வேலியினால் முத்திரை போட்டது போல இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுக்கு இந்த வார்த்தையை ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். நீங்களும் நானும் அவருடைய வேலியினால் முத்திரை போடப்பட்டவர்கள். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? இந்த வேலியை தாண்டி சத்துருவால அவன் இஷ்டத்திற்கு என்னுடைய வாழ்க்கைக்குள் வர முடியாது, என்னுடைய குடும்பத்திற்குள் வர முடியாது. காரணம், இந்த வேலியினால் அவர் எனக்கு முத்திரை போட்டு வைத்திருக்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, சத்துருவை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், சாத்தானே, நீ எங்கே இருந்து வருகிறாய்? அவன் சொல்லுகிறான், நான் பூமி எங்கிலும் உலாவி சுற்றி வருகிறேன். என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ? அவன் சொல்றான், நான் கவனம் வச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன், நான் பூமி எங்கும் சுத்தி வருகிறேன். அவருடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, நான் பூமி எங்கும் சுத்தி வந்தாலும் இந்த யோபினுடைய வீட்டிற்குள்ள மாத்திரம் என்னால போக முடியல, இவனுடைய வாழ்க்கைக்குள்ளே மாத்திரம் என்னால கிரியை செய்ய முடியல. காரணம், நீர் அவனை சுற்றிலும் முத்திரையிட்டு வேலி அடைக்கவில்லையா?
நான் சொல்லுகிறேன், நீங்களும் நானும் சாதாரணமானவர்கள் அல்ல. என்னை சுற்றிலும் முத்திரையினால் கர்த்தர் வேலி அடைத்து வைத்திருக்கிறார். நான் சொல்லுகிறேன், இந்த முத்திரையை உடைச்சிட்டு சத்துரு என்னுடைய வாழ்க்கையில கிரியை செய்ய முடியாது. இந்த வேலி என்கிற முத்திரையை உடைச்சிட்டு பிசாசுடைய வல்லமைகள் ஒரு நாளும் எனக்கு விரோதமாய் எழும்ப முடியாது. ஒன்று, அவர் வேலியினால் முத்திரை போடுகிறார். ரெண்டு, அவர் அக்னியால் முத்திரை போடுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? நான் சொல்லுகிறேன், உங்க பாதுகாப்பை பாருங்கள். கர்த்தர் உங்களுக்கு வச்சிருக்கிற மேன்மையை பாருங்கள். நீங்களும் நானும் சாதாரணமானவர்கள் அல்ல. அவர் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் அக்னியினால் முத்திரை போடுகிறார். எலிசாவை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அவன் ஒரு வீட்டில் தங்கியிருக்கிறான். அவனை பிடிப்பதற்கு இராணுவங்கள் எல்லாம் அந்த வீட்டை சுற்றிலும் இருக்கிறது. அவனுடைய உதவி ஊழியக்காரன் பயப்பட ஆரம்பித்தான். எலிசாவுக்கு எந்த பயமும் இல்லை. எலிசாவுக்கு எந்த ஒரு வேதனையும் கிடையாது. காரணம், அவனுக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்தது. நான் ஆராதிக்கிற சர்வ வல்லமை உள்ள கர்த்தர் என்னை சுற்றிலும் அக்னி மயமாய் முத்திரை போட்டிருக்கிறார். இந்த அக்னி மயமான முத்திரையை தாண்டி என்னுடைய இமையை கூட தொட முடியாது என்கிற ஒரு நம்பிக்கை இருந்தது. அவன் வேலைக்கார ஆண்டவர்கிட்ட போய் இப்படி ஜெபம் பண்ண, ஆண்டவரே, இவன் பார்க்கும்படி இவனுடைய கண்களை திறந்தது. கர்த்தர் இவனுடைய கண்களை திறந்தது மாத்திரத்தில் அந்த மலையை சுற்றிலும் அக்னி மயமான ரதங்களை உடைய சோத்திரம் தேவனுடைய மகிமை வெளிப்பட்டதை நாம் பார்க்க முடியும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை சுற்றிலும் அக்னியினால் கர்த்தர் முத்தரித்து வைத்திருக்கிறார். உங்க வாலிப பிள்ளைகளை சுற்றிலும் கர்த்தர் அக்னியினால் முத்தரித்து வைத்திருக்கிறார். உங்களுடைய கையிட்டு செய்கிற வேலைகள், உங்களுடைய பிசினஸ் சோத்திரம், நீங்கள் கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளையும் ஆண்டவர் அக்னியினால் முத்தரித்து வைத்திருக்கிறார். இந்த அக்னியை தாண்டி மந்திரவாதங்களோ, இந்த அக்னியை தாண்டி சத்துருடைய எந்த வல்லமைகளோ அது உள்ளே வந்து தாக்க முடியாது. காரணம், நான் அக்னியினால் முத்தரிக்கப்படப்பட்டிருக்கிறேன். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க?